காலை தியானம் ஏப்ரல் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எதிர்பாராத நேரத்தில் மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் விழித்திருங்கள். Matthew இருபத்தைந்து பதிமூணு. தன்னுடைய சபைக்கு வந்து கொண்டிருந்த ஒரு செல்வந்திடம் அந்த போதகர் ரட்சிப்பை குறித்தும் நித்தியத்தை குறித்தும் போதித்தார். ஆனால் அந்த செல்வந்தனோ அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இல்லை. எனக்கு இன்னும் நாள் இருக்கிறது, மரணம் அடைகிற காலம் வரும்போது கர்த்தரிடத்தில் என்னை ஒப்பு கொடுத்து விடுவேன் என்றார். ஒரு நாள் அந்த செல்வந்தன் தன் அலுவலகத்தில் இருக்கும்போது திடீரென்று அந்த போதகர் கதவை தள்ளி கொண்டு எந்த முன் அறிவிப்பும் இல்லாமல் எல்லா ஆட்களையும் கடந்து நேராக அந்த செல்வந்தன் அருகில் வந்தார். அந்த செல்வந்தன் திகைத்து விட்டான். அந்த போதகர் அவனை பார்த்து, நான் வருவேன் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த செல்வந்தன், நான் உங்களை எதிர்பார்க்கவில்லை, எப்படி திடீரென்று வேகமாக வந்துவிட்டீர்கள் என்று கேட்டார். சிரித்து கொண்டு அந்த போதகர், இப்படித்தான் நாம் எதிர்பார்க்காத வேளையில் இயேசு கிறிஸ்து வரக்கூடும். அவர் வருகைக்கு தாமதமாகும் என்றால் எதிர்பாராத விதமாக மரண தூதனும் இப்படித்தான் வருவான். மரணமும் கிறிஸ்துவின் வருகை எதிர்பாராத நேரத்தில் இருக்கும் என்பதை உணர்வதற்காகத்தான் நான் திடீரென்று உங்கள் முன்னால் வந்தேன் என்று விளங்கினார். இன்று உங்கள் ஆத்மா உங்கள் விட்டு பிரியும் என்றால் நித்தியத்தை நீ எங்கே கழிப்பாய் என்று அந்த போதகர் சொன்ன வார்த்தைகள் அந்த செல்வந்தன் இருதயத்தை உடைத்தது. உடனே தன்னுடைய வாழ்க்கை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தான். தேவ ஜனமே, உங்கள் நிலை என்ன? எப்பொழுது ஆயத்தமா இருக்கிறோமோ? உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா என்று ஆமோஸ் தீர்க்கதரிசி கேட்கிறார். ஆயத்தப்படு, ஆயத்தமாக்கு என்று வேதம் கூறுகிறது. பெரிய பஞ்சத்திலிருந்து மக்களை காப்பாற்ற யோசேப்பு ஆயத்தமா இருந்தான். ஜலப்பிரளயத்திற்கு தப்பிப்பதற்காக நோவா என் குடும்பத்தை ஆயத்தப்படுத்தினான். மரண சட்டத்திலிருந்து தன் சொந்த ஜனங்களை மீட்டுக்கொள்ள எஸ்தர் தன்னை ஆயத்தப்படுத்தினாள். தானியேல் சிங்கக்கேபியை சந்திக்க ஆயத்தப்பட்டான். மணவாளனை சந்திக்க நீங்கள் ஆயத்தமா? வரவிருக்கிற உபத்திரவங்களை சந்திக்க ஆயத்தமா? முத்திரையை தரிக்க பின்மாறிய பெற ஆயத்தமா? இந்த கிருபையின் காலம் நாம் ஆயத்தப்படும்படி தேவன் கொடுத்த காலம் நாம் ஆயத்தப்படுவோம். நம் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவரை விழித்திருந்து உம்மை தேடுவோம். உம்முடைய வருகைக்கு காத்திருக்கவும் உதவி செய்தருளும் என்று ஜெபிப்போம். ஆமேன். கர்த்தாவே, இந்த நேரத்தில் அப்பா நீர் வருகிற நாள் எப்போதும் தெரியாதப்பா, நாங்கள் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும் விழித்திருந்து கர்த்தாவே உம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. இந்த வாசிக்கிற பிள்ளைகளை ஒவ்வொரு கர்த்தா ஆயத்தப்படுத்தும்படி கிருபை செய்யும் அப்பா. கர்த்தன் எப்போ வருவீர் தெரியாதப்பா, நாங்கள் ஆயத்தமா இருந்து தேவன் வரும்போது கர்த்தாவை ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் என்று இயேசு நாமத்தினால் கேட்கும் பரம பிதாவே, ஆமேன்.